ஃப்ரெண்ட்ஸில் ப்ரெட் கேக் பண்ணலங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது நாலு ஸ்லைஸ் பிரெட்டு வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடலாம் பொடி பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க இந்த ஒரு பவுலில் கொட்டிடலாம் அதே மிக்சி காரில் கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் பட்டர் சேர்க்கலாம் அப்புறம் ஒரு ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை உரைச்சு திடலாம் அப்புறம் ஒரு வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம் போட்டு அப்புறம் வந்து சுகர் ஒரு கப் சுகர் நீங்கள் எவ்வளோ டேஸ்ட் வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க சுகர் ஒரு கப்பு வந்து மிக்ஸியே நல்லா அடிச்சுட்டு வந்துடலாங்க ஓவன் வந்து ஒன் எயிட்டியில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருந்தேன் ஹீட்டாக இந்த மிக்ஸியில் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சுட்டு வந்தாச்சுங்க இந்த ப்ரெட் கிரம்ஸ் வந்து இந்த பெரிய கப்பில் ஒரு கப் ப்ரெட் கிரம்ஸ் கோதுமாவு இந்த சின்ன கப்பில் கால் கப்பில் கோதுமாவு இந்த அரைச்சி வந்தது மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா பீட் பண்ணலாம். இதில வந்து ஒரு கால் கப் பால் பவுடர் எல்லாம் கொஞ்சம் திக்னஸா இருக்கு. கால் கப் பால் செட்ல. அது நல்லா ப்ली मिक्स பண்ணிடலாம். இப்போல வந்து எசல் வெண்ணிலா சஸ் கொஞ்சம் ஊத்திடலாம். बेकिंग पाउडर 1 ஸ்பூன் बेकिंग पाउडर. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம் கலர் வர்றதுக்கு ஒரு பின்ஸ் அப்படியே கேசரி கேசரிப்பாவது கலக்கலாம் அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இந்த பேட்டர்ன் போகுது பிரெட் கிராம்ஸ் வந்து இந்த ஒரு கப்லைங்க பெரிய கப்பில் சின்ன கால் கப்பில் வந்து ஆயிலோ பட்டரோ அப்புறம் சுகர் ஒரு கப்பு அதிலேயே வந்து பால் ஒரு கப் பால் இந்த போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க அப்புறம் எஃபன்ஸ் பேக்கிங் பவுடர் வந்து அப்படி நல்லா இந்த அளவில் வந்துச்சுன்னா போகுது கேக் ட்ரெயில் நல்லா ஆயில் தடை நல்லா ஆயில் தடுக்கிட்டு இந்த கேக் நட்ஸ் அப்படியே மேலே சேர்க்கிறேங்க ஃப்ரீ டைட்ஸுங்க அப்படியே வச்சிடலாம் அப்படியா முப்பது நிமிஷம் வச்சிடலாம் கேக் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் நல்லா வந்துருச்சு கொஞ்சம் சூடாக பாருங்கள் சூப்பரான ப்ரெட் கேக்கு கோதுமை ப்ரெட் வாங்கிட்டு கோதுமை மாவு நேந்திர வேலை முட்டை எல்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஹெல்த்தியான ஒரு கேக் செஞ்சிட்டேன்னா குழந்தைங்க ஈவினிங் வரும்போது கொடுத்துட்டேன் சக்காளே போதுமே நல்லா சத்தான கேக்கு கடை வாங்கி கொடுக்கறது சூப்பரான சத்தான கேக் பாருங்கள் கோதுமை ப்ரெட் வாங்கி செஞ்சுக்கலாம் சூப்பரானு கேட்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு செஞ்சு பாருங்கள்